அப்புறம் நம்ம விசிகே அண்ணனுக்கு ஒரு கேள்வி, வேங்கைவயல் பிரச்சனைக்கு ஏன் திருமாவளவன் போல? யாரு தடுத்து நிப்பாட்டினா? எந்த அதிகார சக்தி தடுத்து நிப்பாட்டினாங்க? எங்களுடைய தலைவர் விகடன் மேடையில் ஒட்டுமொத்த கிராம மக்களையும் அழைத்து அவருடைய பிரச்சனைகளை கேட்டு அவர்களுக்கான மரியாதை கொடுத்த அடுத்த அடுத்த மாதத்தில் காவல்துறை என்ன ஒரு கேவலமான செயல். விகடன் பத்திரிகையில் அவர் பேட்டி கொடுத்திருப்பாங்க, அந்த மூணு பேர் கைது செய்தவங்க, நாங்க மழை தண்ணி குடிக்கும் பொழுது கூட எங்களுக்கு இந்த அவமானம் இல்லை, ஆனால் நாங்கள் தான் அந்த தண்ணியை கலந்தோன்னு சொல்லக்கூடிய அவமானம், நாங்க தற்கொலையே பண்ணிக்கலாம்னு சொல்லக்கூடிய வேதனையை அந்த பேட்டியில் நம்ம பார்த்தோம். உடனே ஒரு கேள்வி, நீங்க ஏன் வேங்கைவயல் போல? போவாரு, சொல்யூஷன் கொடுக்க போவாரு. உங்களை மாதிரி கேமரால பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு போவார்ல. நிரந்தர முடிவு என்ன? இந்த பிரச்சனைக்கு நிரந்தர முடிவு என்ன? நிரந்தர முடிவு அங்க இருக்க அரசியல் அதிகார சக்தியை கைது செய்யணும், இதுக்கான காரணமானவர்களை. அப்ப தலித் பிரச்சனைகள் எவ்வளவு பிரச்சனைகள் இங்க போயிட்டு இருக்கு. கொடி ஏத்த முடியல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. பொருளாதாரம் வந்துச்சுன்னா மலத்தை கலக்கிறது, படிச்சா வாயில வெட்டுறது, பைக் ஓட்டினா கையை வெட்டுறது, காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாம் காரணம் உள்துறை அமைச்சர். கூட்டணி கட்சி தயவு செய்து பேசுங்க. உங்களுடைய மேஜர் பார்ட்னர் விசிக்கு ஏன் அமைதியாக்கப்படுது? அண்ணா, உங்கள் மீது எங்களுக்கு மரியாதை இருக்கிறது. நீங்கள் தான் நாற்பது வருடமாக குரல் கொடுத்தீர்கள். இன்றைக்கு நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய பயணத்தையும் நாங்கள் இழிவுபடுத்தவில்லை. ஆனால் திமுக என்கின்ற ஒரு கட்சி உங்களை ஒட்டுமொத்தமாக வைகோ அவர்களை எப்படி கூட இருந்தே கட்சியை க்ளோஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி விசிகேவை நீ க்ளோஸ் பண்ண வச்சிட்டு இருக்காங்க. எப்படி மோடி கூட சேரவங்க எல்லாம் காலி பண்ணுவாரோ அதே தான் எக்ஸாம்பிள் இவர் தான். கூட இருக்கவங்கெல்லாம் கட்சியை கலைச்சிட்டு எல்லா கட்சி ரெண்டாம் கட்ட தலைவர்களும் எல்லாம் வாங்க, அப்படி பின்னாடி வாங்க, எல்லாம் சீட்டு கொடுத்துருவோம். கடைசியில் ஆறு தொகுதி திமுக சிம்பிள் நில்லு. திமுக சிம்பிள் நின்னா நாங்க எதுக்குடா கட்சி ஆரம்பிக்கணும்? நாங்க எதுக்கு மக்களுக்காக போட வரணும்? திமுகலே சேர்ந்துடலாமே. அப்ப எந்த அளவிற்கு ஜனநாயகத்தை இங்க கேள்விக்குறியாக்கி பிஜேபியோட வழியில் இணைந்து இன்னைக்கு ஒரு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழக மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இனி சிந்திக்க வேண்டும். நம்மளுடைய தோழர்கள் இதை சிந்திக்க வேண்டும். நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும். திடீர்னு அண்ணனை நாலு பேர் பேசிட்டு இருப்பாங்க ஏதோ மைக்ல, பொதுச் செயலாளர்கள் ஆனந்த அண்ணன் அவர் வந்து ஜாதியை பார்க்கிறாரு, அப்பாயின்மெண்ட் வந்து இப்படி போட்டாங்க. இதெல்லாம் திமுக ஏற்படுத்தக்கூடிய கட்டமைப்பு, பொய் கட்டமைப்பு. எப்படி ஹிட்லர் அவர்கள் கோயபல்ஸை உருவாக்கினாரோ அதே மாதிரி இங்க இருபது முப்பது கோயபல்ஸை உருவாக்கி யூடியூப்ல பேசிட்டு இருப்பாங்க, டிவியில பேசிட்டு இருப்பாங்க. இந்த கோயபல்ஸை உடைக்கிறதுக்கு இரண்டாம் உலக போறப்ப தெரியும், இந்த பக்கம் பிரிட்டிஷ் சண்டை போட்டுருப்பாங்க, இந்த பக்கம் ஹிட்லர் முசோலினி சண்டை போட்டுருப்பாங்க. ஆனா அமைதியா ஒரு சக்தி இருக்கும், அது அமெரிக்கா. அமைதியா கட்டமைப்பை உருவாக்கி ஒரு நியூக்ளியர் வெப்பனை ரெடி பண்ணி அமைதியா பார்த்துட்டே இருப்பாங்க. திடீர்னு வந்து ஜப்பான் மேல ஒரு நியூக்ளியர் வெப்பனை போடுவாங்க, அதோட வார் க்ளோஸ்ட். இன்னைக்கு உலகத்தோடைய நம்பர் ஒன் அமெரிக்கா. பிரிட்டிஷும் கிடையாது, ஜெர்மனும் கிடையாது, பிரான்சும் கிடையாது. அந்த நியூக்ளியர் வெப்பன் தான் எங்களுடைய தலைவர். அமைதியா அமைதியா இருக்கிறன்னா ஒரு பெரிய செயல் திட்டம் உருவாகிட்டு இருக்கு. நீங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, அடுத்து சிறை சிறை போறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. காவல்துறை எப்படி கிளீன் பண்ணணும், பொதுப்பணித்துறை எப்படி கிளீன் பண்ணணும், பெண்களுக்கான பாதுகாப்பை எப்படி உருவாக்கணும், இந்த தலித் மக்களுக்கான பாதுகாப்பை எப்படி உருவாக்கணும், முஸ்லிம் தோழர்களுக்கும் கிறிஸ்துவ தோழர்களுக்கும் பாதுகாப்பு மட்டுமல்ல வளர்ச்சியை எப்படி உருவாக்கணும். இந்த பாதுகாப்பு வார்த்தையெல்லாம் விடுங்க, உண்மையான வளர்ச்சி. எத்தனை முஸ்லிம்ஸ்கள் இன்னைக்கு வந்து தலித் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க பொருளாதாரத்துல உயர்ந்து. இதுதான் எழுபது வருஷமா இவன் கட்டமைச்சக்கூடிய வளர்ச்சி. இவங்க சொல்லுவாங்க ஜாதி நூறு உடனே பேசுவாங்க, ஜாதி ஆயிரம் வருஷமா இருக்கு, இதை உடனே எப்படி ஒழிக்க சொல்லலாம் திமுக பார்த்து. அதே காலகட்டத்தில் நம்பூதிரிபாடு அவர்கள் அரச அரசியலை மாற்றினார். காங்கிரஸ் இல்லாத முதல் முதலமைச்சர், அதற்கப்புறம் அண்ணா. நம்பூதிரிபாடு அவர்களால் உருவாக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு ஜாதியின் கட்டமைப்பில் உருவாக்கிய தேர்தல் அரசியலை ஒழிச்சிருக்கு. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டி இன்னைக்கு கேரளால ஒழிச்சிருக்கிறாங்க. தோழர்னு சொல்லக்கூடிய இருபது வயசு பெண்ணை கூட இன்னைக்கு எம்எல்ஏ ஆக்குறாங்க, மினிஸ்டர் ஆக்குறாங்க. ஆனா தமிழகத்துல நடந்துட்டு இருக்கா பேசிக்குவாங்க, அங்க யாருப்பா இருக்கிறா? அங்க அறுபது பர்சன்ட் நம்பால் தான் இருக்கிறாங்க. இன்னும் நம்பாலு எல்லாருமே நம்பால் தான் என் தலைவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்பால் தான். தோழர்களே, தலைவருடைய குறிக்கோள் இங்க இருக்கக்கூடிய எல்லோரையும் ஒரே, இங்க ஆதவ அர்ஜுனாவும் சரி, அர்ஜுனானும் ஆனந்தனும் சரி, எல்லோரும் ஒரே குரல் தான், ஒரே பார்வை தான். நமக்குள்ள அந்த ஒற்றுமை இருக்கு. அதிகாரம்லாம் கிடையாது. என்னுடைய வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். இங்க ஒவ்வொருத்தரும் அவருடைய வேலையை நாம் இணைப்பின் மூலம் உருவாக்கும் பொழுது மிகப்பெரிய அரசியல் சக்தியை உருவாக்கும். இதுதான் அண்ணா வலியுறுத்தினார். அண்ணா அப்படிதான் ஜெயிச்சார்.